அண்ணன் நம்முடைய அண்ணன் அன்புமணி அவரிடத்தில் கேட்பது, அங்கே மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருப்பது உங்களுடைய தந்தை, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர், எங்களுக்கெல்லாம் தலைவர் கடவுள், உங்களுக்கு தந்தை. உங்களை யார் தடுக்க முடியும்? நீங்க போய் பார்க்கறது யார் தடுக்க முடியும்? யாருமே தடுக்க முடியாது. அந்த அதிகாரம் யாருக்குமே இல்லை. நீங்க ஏன் போகல? நீங்க மருத்துவர் இருந்த மருத்துவர் அந்த இதை ப்ரொசீஜர் செஞ்ச Sengottaiyan அவர்கள், நம்ம சேலத்தை சேர்ந்த மருத்துவர், அவர் இருந்த அறைக்கு மட்டும் போய் உட்கார்ந்துட்டு அப்படியே வந்துட்டீங்க. வந்துட்டு பேட்டி கொடுத்துட்டு வந்துட்டீங்க. நீங்க மருத்துவர் ஐயா அவர்களை மருத்துவமனைக்கு சென்று சந்திக்காதது என் காரணம்? இப்ப முதலமைச்சர் வருகிறார், யார் அவரை நம்ம தடுக்கிறோம்? இப்ப நீங்க நேத்து ஒரு கூட்டத்துல சொல்றீங்க, தொலைச்சு விடுவோங்கிறாரு.
காட்சி பொருளா
காட்சி பொருளா ஐயா வச்சு ஐயா பண்ணா தொலைச்சு விடுங்கிறாங்க. இது வந்து உங்களுடைய ஆற்றாமையை தான் காட்டுகிறது. என்ன காரணம்னா நீங்க என்ன நினைச்சீங்க, யாரையும் உள்ள விடக்கூடாது, யாருமே வரக்கூடாது அப்படின்னு ஆசைப்பட்டீங்க. ஆனா யாரும் யாரையும் கூப்பிடல. மருத்துவர் ஐயா அவர்களை சந்திக்க வாருங்கள்னு சொல்லி எந்த தலைவரையும் நாங்க யாரும் கூப்பிடல. இப்ப ஒரு உதாரணத்துக்கு சொல்றேங்க, நம்ம முதலமைச்சர்
சார், கூப்பிடலங்கிறீங்க, போன் பண்ணி நீங்க தான் அழைப்பு விடுத்ததா சொல்றாங்க எல்லாரும் மற்ற தலைவர்கள்.
யாருங்க, யாருக்குமே நாங்கள் அழைப்பிடலைங்க. அதான் நான் சொல்ல வரேன். இப்ப ஒரு உதாரணத்துக்கு நீங்க பத்திரிகை நண்பர், உங்களுடைய எடிட்டர் நான் பார்க்கணும்னு ஆசைப்படுறேன். உங்க நம்பர் தான் என்கிட்ட இருக்கும். நான் என்ன பண்ணுவேன், இப்ப உங்களுடைய பத்திரிகை யாரோ ஒருத்தர் பேர சொன்னா நான் ஒருத்தர் வரோம், ஒருத்தரை சொல்லி, சார் எங்க நண்பா இருக்கிறீங்க, சார் எடிட்டர் இருக்கிறாரா, அவரை பார்க்கணும், இப்போ சொல்லுங்கன்னு தானே சொல்லுவோம். அந்த அடிப்படையில் வருகிற தலைவர்கள் நாங்கள் ரெண்டு பேரும் அங்கே இருக்கிறோன்னு தெரிஞ்சுக்கிட்டு எங்களுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஏன்பா எங்க அங்கேயா இருக்கீங்க, ஐயா கூட தான் இருப்பீங்களாட்டுறது, இப்போ நான் ஐயா பார்க்க தான் வந்துட்டு இருக்கிறோம், வந்தால் பார்க்க முடியுமான்னு கேட்குறாங்க. ஆனால் வந்தால் பார்க்கலான்னு சொல்கிறோம். இது வந்து நாங்கள் யாருக்கும் தொலைபேசி தொடர்பு இல்லை, அவங்க சொல்கிறாங்க, அவங்க கேட்பதற்கு நாங்கள் பதில் சொல்லுறோம். இதை தவிர நான் வேற எதுவும் சொல்லலை. இதை வந்து தொலைச்சி விடுங்க என்னங்க, முதலமைச்சர் வந்தார், முதலமைச்சர் தொலைச்சிட முடியுமா? எதிர்கட்சி தலைவர் வந்தார், அவரை தொலைச்சிட முடியுமா? பிஜேபி கட்சியினுடைய தலைவர் வர்றாரு, நம்முடைய காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய தலைவர் வர்றாரு, அவரை போய் தொலைக்க முடியுமா? அண்ணா அன்புமணி அவரை போய் தொலைக்கிறேன்னு சொல்றது எந்த விதத்தில் நியாயம்? ஒரு மனிதரை இப்படி கொச்சைப்படுத்தலாங்களா?
இப்ப இதுலயும் அன்புமணி அரசியல் செய்யறாருன்றீங்களா?
இது
இதுலயும் அன்புமணி அரசியல் செய்யறாரு அப்படின்னு சொல்றீங்க.
ஆமா சார். இப்ப மருத்துவர் ஐயா கிட்ட கட்சியை புடுங்க பார்த்தாருங்க, கட்சியை புடுங்க முடியல. பாட்டாளி மக்கள் கட்சி என்பது மருத்துவர் ஐயா அவர்கள் பின்னாலே தான் இருக்குது. தமிழ்நாட்டு மக்களும் பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்தவர்களும் மருத்துவர் ஐயா அவர்களை தான் இந்த கட்சியினுடைய தலைவராகவும் கட்சியினுடைய நிறுவனராகவும் ஏற்றுக்கொள்கிறார்கள். முழுக்க முழுக்க கட்சி அவர் கையில தான் இருக்குது.
இப்படி எல்லா தலைவர்களும் மருத்துவமனைக்கு ஓடோடி வந்து பார்த்தது அவரால் தாங்க முடியல அப்படின்னு தான் நாங்கள் நினைக்கிறோம்.
இது கட்சியை கைப்பற்ற முடியாததால அன்புமணி ஒரு ஆற்றாமையின் வெளிப்பாடு.
ஆனால் நிச்சயமா
இல்ல, இதுல வந்து அன்புமணி அவர்கள் தன்னிச்சையா பேசுறாரா, இல்ல யாராவது அவரை பேச சொல்லி தூண்டி விடுறாங்களா?
பேச சொல்லி தான் தூண்டி விடுறாங்கன்னு நினைக்கிறோம்.
யார் நினைக்கிறீங்க அப்படி?
தெரியல, எனக்கு தெரியல. ஆனால் அன்புமணி அவர்களை பொறுத்த வரைக்கும் ஐயா மேல ஒரு அன்பு கொண்டவர் தான். ஆனால் இப்போ அந்த அன்பு எங்கே போயிடுச்சுன்னு தான் தெரியல.
சார், அவர் ஒரு ஃபர்ஸ்ட் பர்சன் சார். அப்பாவுக்கு அப்படி பண்ணுவாரான்னு கேட்கிறேன். அதாவது அந்த அரசியலை விடுங்க, அரசியலை விட்டுட்டு அப்பார்ட்மெண்ட் மகனை பார்க்கும்போது மகனுக்கு அப்பாவும்
ஏங்க ஏங்க மகன் மகனுங்கிறீங்க நீங்க. ஒரு பெற்றெடுத்த தந்தைய கட்சியை விட்டு துரத்தணும், நீ காம்பவுண்ட் விட்டு வெளியே வரக்கூடாது, காம்பவுண்டுக்குள்ளேயே உட்கார்ந்துட்டு இருங்க, இப்படிலாம் சொன்ன தலைவர் தானே எங்க அண்ணன் அன்புமணி அவர்கள்.
இல்ல, அவர் ஒரு தரப்பினோட பிடியில் இருக்கிறதுனால தான் அவர் வெளியே கொண்டு வர முடியல எல்லாரும் சொல்ல வர்றாரு.
யார் எந்த பிடி? ஏங்க, டாக்டர் ஐயா அவர்களை பொறுத்த வரைக்கும் கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி இதுவரையில யாருமே இல்லை. அவர் ஒரு சுயம்பு, மருத்துவர் ஐயா அவர் ஒரு சுயம்பு. அவரை கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி இதுவரைக்கும் யாரும்,
அவரை இல்ல,
இல்ல, அன்புமணிக்கு தந்தையை பார்க்கணுன்ற ஆசை இல்லையா?
எல்லாத்துக்கும் ஆசை
அது நீங்க அவர்கிட்ட தான் கேட்கணும்
நேர்ல
நீங்க எவ்வளவு பேர் ஆசைப்பட்டு வராங்க
சார். தமிழ்நாட்டில் இருந்த ஒட்டுமொத்த அரசியல் தலைவர்களும், ஆளுங்கட்சி எதிர்கட்சி, மத்திய கட்சி மாநில கட்சி, சின்ன கட்சி பெரிய கட்சி, நான் அந்த பட்டியை படிச்சேன், அனைவரும் வந்தாங்க.
கட்சி பேதமின்றி எல்லாரும் வந்திருக்காங்க.
அனைத்து தலைவர்களும் வந்தாங்க.
அவரை தவிர.
அனைத்து, நான் சொல்ல விரும்பல, அனைத்து தலைவர்களும் வந்து மருத்துவர் ஐயா அவர்களை கனிவோடு பாசத்தோடு நல்லா விசாரிச்சுட்டு போனாங்க. அப்படி என்ன அதை காட்டு, என்ன அர்த்தம்? நீ தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு ஆளுமை மிக்க ஒரு சக்தி மருத்துவர் ஐயா அவர்கள் தான் என்பது இன்றைக்கு உறுதி செய்யப்பட்டிருக்கிறது.
மகனுக்கு.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.